Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெகு காலமாக நீ நேரம் சரியில்லை என்று சொல்லி சொல்லித்தான் உன் வாழ்க்கையை நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கின்றாய். இனி உன் வாழ்க்கை நம்பிக்கையில் இழக்கும்படியான செயல்கள் இனி நடக்கப் போவதே கிடையாது. நீ சரியில்லை என்பதுதான் உன்னை என்னை இப்படி இந்த சாயப்பா சற்றென்று சொல்லிவிட்டாரே என்று என் மீது நீ வருத்தம் கொள்ளாதே. நான் உன்னிடம் சொல்வது ஒன்றே ஒன்று தான். உனக்கு வெற்றி வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை காலம் வந்திருக்கின்றாய். ஆனால் அந்த வெற்றிக்காக நீ என்ன செய்திருக்கிறாய் என்பதுதானே உண்மை. என் குழந்தையே, நான் சொல்வது ஒன்றே ஒன்று உண்மைதான். என்ன தெரியுமா? நீ உன் செயலை மட்டும் கவனத்தை செலுத்து. உன் விடாமுயற்சியை மட்டும் நீ செலுத்தி கொண்டே இரு. நிச்சயம் உனக்கான தருணத்தை நான் தருவேன் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக அழுது கொண்டிருக்க வேண்டும்? யாரோ ஒருவரின் வருகைக்காக காத்திருந்து காத்திருந்து இத்தனை காலமாக உன் வாழ்க்கையை நீ வீணடித்துக் கொண்டிருக்கிறாய். நான் என்ன சொன்னேன்? அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சியில் இங்கு ஆழ்படுத்தத்தான் போகிறது. அவர் உனக்கானவர்தான். உன் வாழ்க்கை துணை, உன் வாழ்க்கை துணையானவர்தான். அதில் சந்தோஷப்படத்தான் வேண்டும். நான் அதற்கு ஒன்றும் கருத்து தெரிவிக்கவில்லை. உன் கவனத்தை நீ அங்கே சென்று கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நீ எப்படி அடுத்த செயலை செய்ய முடியும் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, யாரோ ஒரு சொல்லுக்காக, யாரோ சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ உன் வாழ்க்கையை நீ எடுத்து கொண்டிருக்கின்றாய். வரும்பொழுது நிச்சயம் உனக்கானவன், உன் வாழ்க்கை துணையானவர் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறார். அதில் என்று எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கான நிதர்சனத்தில் இருந்தும் உனக்கான வாழ்க்கையில் இருந்தும் நீயே காரணம் கொண்டு எக்காரணம் கொண்டும் விலகி விடாதே. என் அன்பு குழந்தையே, உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை தைரியமாக செய். உன் வாழ்க்கையில் துணிச்சலாடு செயல்படு. உன் துணிச்சலான காரியம்தானே உன்னை யார் என்று நிரூபித்து கொண்டே இருக்கும். உனக்கான வெற்றியை தந்து கொண்டிருக்கும். இனி உன் வாழ்க்கையின் தேடலை உனக்காக நான் தர காத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழுது கொண்டிருந்தாயோ, எதையும் உனக்கானது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அதை நான் தர காத்திருக்கும் போது அவரின் வருகை உன்னை மகிழ்ச்சியால் ஆழ்படுத்தத்தான் போகிறது. அவரின் வருகையால் நீ துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உள்ளத்தை புரிந்து கொண்டு, நல் உள்ளத்தை புரிந்து கொண்டு, உன் அன்பை புரிந்து கொண்டு இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டார் அவர். அவர் செய்த செயலும் நீ செய்த செயலும் இருவேறாக இருக்கும்போதுதானே அங்கு அந்த வாக்குவாதம் ஏற்பட்டு கொண்டிருந்தது.
இதோ அந்த வாக்குவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து யார் சரியாக செய்தாலும் யார் தவறாக செய்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது ஒற்றுமையின் வழியிலேயே உன்னுடைய பயணம் இங்கு செல்லத்தான் போகிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, முக்காலத்திலும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கும் பொழுது, இருந்து கொண்டிருக்கும் போது, இனி கடந்து வந்த காலத்தை பற்றி, கடந்து வந்த நினைவுகளை பற்றியும் நீ ஏன் இங்கு வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? கசப்பான அனுபவங்கள் இருந்தால் அதை தூக்கி தூர எறிந்துவிட்டு உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்படுத்தும் எண்ணத்தை மட்டுமே நீ உறுதியாக வைத்துக்கொள். எதுவுமே நிரந்தரம் அல்ல. உன் எதிர்காலத்தை நான் இங்கு அச்சாணியாக கொண்டு என் கையில் இருக்கும் அச்சாணியை கொண்டு எழுத இருக்கும் போது உன் எதிர்காலம் நல்ல காலமாகத்தான் மாறப்போகிறது. அதை நீ உற்சாகத்தோடு வரவேற்க தயாராகத்தான் போகிறாய். நீ மகிழ்ச்சியின் காலத்திற்கு அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி சற்று நீ யோசிக்காதே. உனக்கான நல்லதை செய்வதற்கு, உனக்கான நல்ல விஷயத்தை சொல்வதற்கு இந்த சாயப்பா இருந்து கொண்டிருக்கும் போது தப்பே செய்யாமலும் உன்னை யாரோ குறை சொல்கிறார்கள், கொஞ்சம் சொல்கிறார்கள் என்று மற்றவர்களை மட்டும் நினைத்து கொண்டிருக்காதே. சூழ்ச்சியின் குறைகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு எட்டும்போது உன் சாயப்பாவிடம்தான் இங்கு ஜெயிக்கப் போகிறது. உன் சாயப்பாவிடம் உன் வைராகியம்தான் இங்கு ஜெயிக்கப் போகிறது. எல்லாவற்றையும் கடந்து வந்து நீ உனக்கான உண்மையை உணரும் காலம் வந்துவிட்டது. நீ தனிமையில் இருக்கும்போது தானே உன்னை யார் என்று நிரூபிக்க முடியும். அப்படி இருக்கும்போது தானே உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை பிறக்கும் தருணம் வந்து சேரும். என் குழந்தையே, வாழ்க்கையின் உயரத்தை அடைவதற்கு தடைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை தடைகளில் தகர்த்தெறிய என் குழந்தைகளுக்கான நல்லதை செய்ய நான் இந்த சாயப்பா வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். தலை நிமிர்ந்து வருவதற்கான நல்லதொரு தருணத்தை உனக்கு ஏற்படுத்தி தரத்தான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றிற்காக என் குழந்தைகள் இங்கு காத்து கொண்டிருந்தார்களோ அந்த ஒன்றை உனக்கானதாக தர காத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டிருக்க வேண்டாம். இழந்ததை நினைத்து, இழந்த விஷயத்தை நினைத்து, இழந்த நபரை நினைத்து, இந்த உறவுகளை நினைத்து, இழந்த சொந்தங்களை நினைத்து நீ ஏன் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய்? கண்ணீர் வடித்து மூலையில் முடங்கிக் கொண்டு ஏங்குகின்றாய். ஒன்றுமே ஆகப் போவதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. யாவும் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த சாயப்பா ஒருவன்தானே உண்மையாக இருக்கின்றான். இந்த சாய்பாபாவின் பாசம் மட்டும்தானே நிலையானதாக இருக்கின்றது. இந்த சாய் ஒருவன் மட்டும்தானே நிலையானதாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை நடத்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர செய்வதற்கு உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்.
அதன் பிறகும் எதற்காக என் குழந்தையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனம் நிம்மதி கெடுக்கும்படியான செயல்கள் நடந்து கொண்டால் அதை நீ சற்றே உன் வாழ்க்கையில் இருந்து நகர்த்தி கொண்டே உனக்கான வெற்றியை தரத்தான் இந்த சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இது உன் வாழ்க்கைக்குள் வந்து சேர வேண்டுமா? எது உனக்கானதாக வந்து சேர வேண்டுமோ அதை நான் நிரந்தரமாக நிலையானதாக மாற்றவும் வந்திருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை நீ நினைக்கின்ற மாதிரிதான் இது செயல்படுத்தப் போகிறாய். உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நான் உன் கூடவே இருந்து பயணித்து கொண்டிருக்கும் போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நீ யோசித்து கொண்டிருக்காதே. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, நான் உனக்கான தருணத்தையும் உனக்கான நல்ல நேரத்தையும் இங்கு ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். எது உனக்கான காலத்தை உருவாக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு மகிழ்ச்சியாக தர காத்திருக்கும் போது எதை உன்னிடத்தில் வந்து சேர்க்க வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த சாயப்பாவாகிய நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை வாழ்வதற்கான விஷயத்தில் மட்டுமே கையில் எடுத்துக்கொள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இனி காலத்தால் தேடலை என்னிடத்திலிருந்து ஆரம்பித்துக்கொள். நிச்சயம் வெற்றி உன் பக்கம்தான். உன்னை அழைத்து செல்லப் போகிறேன். அதை நீ இப்போது பிரதானமாக கொண்டு செயல்பட்டு கொண்டு உன் வைராகியத்தை செயல்படுத்தி கொண்டே நான் உனக்கான வாழ்க்கை முழுவதும் வந்துவிட்டேன். நீ உன் வாழ்க்கையை என்னிடத்தில் முழுவதுமாக ஒப்படைத்து விட்டால் அனைவரும் அதை உனக்காக தருவதற்கு இந்த வாழ்க்கையை அர்ப்பணி கூட நான் ஏற்றுக்கொள்ளும் தருணம் வந்து இருக்கும்போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடித்தான் வந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சி தர காத்திருக்கும் போது நினைக்கின்றதே நீ நினைக்கின்ற மாதிரி தான் நடக்கும். எவ்வளவு பெரிய சிக்கல்களை எல்லாம் என் குழந்தைகள் கடந்து வந்து விட்டார்கள். அந்த சிக்கல்களை தாண்டி இப்பொழுது நீ ஜெயிக்கின்ற இடத்தை, அந்த கட்டத்தை எட்டி விட்டாய். இனி யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? ஏற்கனவே இந்த சாயப்பா உன் விதியை தீர்மானித்தபடிதானே நடந்து கொண்டிருக்கின்றது. என்னையும் உன் மனம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கான வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைத்து விட்டேன். இனி நீ நினைக்கின்ற எந்த ஒரு வாழ்க்கை நான் வந்து சேரப்போகிறது நல்லதுதான் இனி உனக்கு நடக்கும். உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளித்தரத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.